ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த சாம் த ஸ்டாம் சேனலில் இன்னைக்கு கூலி படத்தை பற்றி ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாங்க. நான் கூலி படத்தை முதல் நாளே தேட்டரில் பார்த்துட்டேங்க. பொதுவாக நான் சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரொம்பவே கம்மியான படங்கள் தாங்க பார்த்துருக்கேன். ஆனால் எல்லா படத்துக்குமே நான் என்னோட சேனலில் ரிவ்யூ கொடுத்துருக்கேங்க. அந்த வகையில் இந்த கூலி படத்துக்குமே நான் ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க ஃபஸ்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு பழக்கம் இருக்குதுங்க. ஒரு படம் பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னா யூடியூப்பில் அந்த படத்தை ரிவ்யூ பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஃபேமஸான ரிவ்யூவர்ஸ், அது எல்லாத்தையுமே நான் பார்க்குற ஒரு பழக்கம் இருக்குதுங்க. அது எதனால் அப்படின்னா, நம்ம அந்த படத்தை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க சொல்கிற ரிவ்யூ எந்த அளவுக்கு நம்ம கூட கனெக்ட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை நான் ரெகுலராக எல்லா படத்துக்குமே பண்ணிடுவேங்க. அந்த வகையில் நான் கூலி படத்தோட ரிவ்யூவுமே பார்த்தேங்க. நான் பார்த்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 சேனல் நான் பார்த்துருப்பேங்க. அதாவது சோ கால்டு ஃபேமஸான ரிவ்யூவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட சேனல் எல்லாமே பார்த்தேங்க. எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி நெகட்டிவான ரிவ்யூ தாங்க கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ரிவ்யூ பண்ண வேண்டாம், எதனால் இப்படி நெகட்டிவான ரிவ்யூ வருது அப்படிங்கிறத பற்றி வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தாங்க இந்த வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த விஷயத்தை நான் சிம்பிளாகவும் ஒரு எக்ஸாம்பிளோடையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு சினிமா ஃபேன்ஸை 3 டிஃப்ரெண்ட் கேட்டகரியாக பிரிக்க போகிறேங்க. அதில் நம்ம பார்க்க போகிற முதல் கேட்டகரி ஆட்கள் யார் அப்படின்னா, இவங்கெல்லாம் சினிமாவோட தீவிரமான ரசிகர்களுங்க. இந்த கோஷ்டி என்ன யார் அப்படின்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி படக்குழு எந்த அளவுக்கு ஹைப் ஏற்றுது அப்படிங்கிறது ஒரு தனி கேட்டகரிங்க. ஆனால் அந்த படக்குழுவை சேர்ந்தவங்க ஹைப் ஏற்றுறதை விட இந்த கோஷ்டி படத்துக்கு ஹைப் ஏற்றுறது ரொம்பவே அதிகம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த படம் எல்சியூவில் தான் வருது, இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம், இது வந்து டைம் ட்ராவல் படம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூடியூப்பில் இந்த படத்தை பற்றின ஹைப்பை ஏற்றுனாங்க பார்த்தீங்களா, அந்த கோஷ்டியை பற்றி தாங்க நான் பேச வர்றேன். இந்த கோஷ்டியெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடி அந்த எக்ஸ்பெக்டேஷன் லெவலை இவங்களே அதிகம் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கோஷ்டியெல்லாம் படம் பார்க்கும்போது எப்படி போய் பார்ப்பாங்க அப்படின்னா, லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ண கூலி படத்தை இவங்க பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த கண்ணை மறைச்சிருங்க. இவங்க வந்து இவங்க மனசுக்குள்ள இந்த பிரெயினுக்குள்ள ஒரு கதையை செலுத்தி வச்சிருப்பாங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்லாகவே படத்தில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போய் தேட்டரில் உட்கார்ற கோஷ்டி தாங்க இந்த கோஷ்டி. ஸோ இந்த கோஷ்டி இந்த கூலி படத்தை பார்க்கும்போது எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, இவங்க மனசுக்குள்ள இருக்கிற ஒரு டைரக்டர் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்து இவங்க என்னென்னலாம் நினச்சாங்களோ இதெல்லாம் அந்த படத்தில் வந்திருக்கணும் அப்படின்னு நினச்சி போய் பார்க்குற கோஷ்டி தாங்க இந்த கோஷ்டி. ஸோ நான் இப்போ சொன்ன இந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரியை கும்பலை அப்படியே ஓரம் கட்டிட்டு அடுத்து ரெண்டாவது கேட்டகரியை பார்க்கலாங்க. இந்த ரெண்டாவது கேட்டகரி யார் அப்படின்னா, இவங்களுமே சினிமாவோட பயங்கரமான தீவிர ரசிகர்கள் தாங்க. ஆனால் இவங்க கொஞ்சம் சென்சிபிளாக யோசிப்பாங்க. என்ன அப்படின்னா, இவங்களுக்குமே அந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே இருக்கும். அதாவது லோகேஷ் கனகராஜோட முந்தைய படங்களான கைதி, விக்ரம், லியோவில் வந்த எல்லா ஹைஃபையான மூமெண்ட்ஸும் இந்த படத்துல இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இவங்களும். ஆனால் இவங்க ஒருபடி மேலே போய் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, இது ஃபுல்லாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஆனால் இது அப்படியே ரியாலிட்டியில் நடக்குமா அப்படிங்கிறதும் தெரியுங்க இவங்களுக்கு. ஏன்னா இதெல்லாமே நம்மளோட ஆசை தான். ஆனால் லோகேஷ் கனகராஜ் அவரோட ஸ்டைலில் இந்த படத்தில் எந்த மாதிரியான ஹை மூமெண்ட்ஸ் வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கும் ஆர்வமாக இருக்கிற கோஷ்டி தாங்க இந்த கோஷ்டி. ஸோ இந்த கும்பல் இந்த படத்தை பார்க்கும்போது எப்படி தோணும் அப்படின்னா, 50% இவங்க மனசுக்குள்ளே இருந்த ஆசை வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இன்னொரு 50% படத்தில் லோகேஷ் கனகராஜ் எந்த மாதிரி அவரோட ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத எக்ஸப்ட் பண்ணுற மனநிலையிலையும் இவங்க இருப்பாங்க. ஸோ இந்த கேங்கையுமே இப்போ ஓரமாக வச்சிருங்க.
அடுத்து நம்ம மூணாவது கேட்டகரி ஃபேன்ஸை பற்றி பார்க்கலாங்க. இவங்க யார் அப்படின்னா இவங்களுமே சினிமாவோட ரசிகர்கள் தாங்க. ஆனால் இவங்க எந்த மாதிரி ரசிகர்கள் அப்படின்னா எனக்கு எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே கிடையாது, அந்த படத்தை பற்றி எந்த ஒரு ஐடியாவுமே கிடையாது, 3 மணி நேரம் தேட்டரில் போய் உட்கார போகிறேன், எனக்கு அந்த படத்தை பற்றி எதுவுமே தெரியாது, படத்தில் என்ன வரப்போகுதோ அதை அப்படியே ரிசீவ் பண்ணி அந்த படம் பிடிச்சிருந்தா அதை பாராட்டுவாங்க, பிடிக்கல அப்படின்னா அவங்களுக்கு என்ன விமர்சனம் உண்டோ அதை சொல்லுவாங்க. ஸோ இவங்க தான் இந்த மூணாவது கேட்டகரி ஃபேன்ஸுங்க. இப்போ இந்த 3 கேட்டகரி ஃபேன்ஸுமே நீங்கள் உங்களோட ஸ்டைலில் கம்பேர் பண்ணி பாருங்கள். அதாவது இந்த முதல் கேட்டகரியில் இருந்த ஃபேன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 60% அப்படின்னு வச்சுக்கலாங்க ஒரு பேச்சுக்கு. இந்த ரெண்டாவது கேட்டகரி ஃபேன்ஸ் ஒரு 20%ங்க, மூணாவது கேட்டகரி ஃபேன்ஸ் ஒரு 20% இப்படின்னு ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த முதல் பார்த்த நம்ம 60 கேட்டகரி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் வந்து இந்த யூடியூப்பில் சோ கால்டு அந்த ரிவ்யூவர்ஸ், அதே மாதிரி சினிமா கிரிட்டிக்ஸ் அனலைஸ் பண்ணுற கேட்டகரிங்க. இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே யூடியூப் சேனல் இருக்குது. அது இல்லாமல் இவங்க எல்லாருமே ஃபேமஸான செலிபிரிட்டியாக, அதாவது ஃபேமஸானவங்களாக இருப்பாங்க. இவங்க எல்லாருமே முதல் நாளே படத்தை பார்த்துட்டு முதல் நாளே ரிவ்யூ கொடுக்குற ஆள் தாங்க இவங்க. ஸோ இவங்க இந்த இதுக்கு முன்னாடி படம் வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் அவங்களோட வீடியோவில் போட்டாங்களோ அது ஃபுல்லாக படத்தில் இருக்கணும்னு நினச்சி போய் பார்த்த கோஷ்டிக்கு லோகேஷ் கனகராஜ் இயக்குன கூலி படம் கண்டிப்பாக பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அதனால தான் இவங்க எல்லாருமே வந்து அந்த டிசப்பாயின்மெண்ட்டை தன்னோட ரிவ்யூங்கிற பேரில் முதல் நாளே பார்த்தீங்கன்னா படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிற கோஷ்டி. இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா முதல்வன் படத்தில் ரகுவரன் சொல்லுவார் பார்த்தீங்களா, பாமை இவங்களே வைப்பாங்களாம், அடுத்து இவங்களே எடுப்பாங்களா அப்படின்னு. அந்த மாதிரி தாங்க இவங்க படத்துக்கு இவங்களே ஹைப்பை ஏற்றி விடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த படத்தில் அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி படத்தை ரிவ்யூ பண்ணி அது மோசம்னு சொல்கிறவங்களும் இந்த கோஷ்டி தான். சரிப்பா, நீ சொல்கிறது உண்மையிலாவே இருந்தாலும் கூட இந்த ரெண்டாவது கேட்டகரி மூணாவது கேட்டகரி ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்க மூலியமா படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ வந்திருக்கும்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாங்க. அங்கே தாங்க பிரச்சனையே இருக்குது. ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரி இருக்காங்கல்ல, இவங்க தாங்க ரொம்பவே ஃபேமஸான ரிவ்யூவர்ஸாக இருப்பாங்க. ஸோ நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே மெஜாரிட்டி தாங்க ஜெயிக்கும். இந்த 60% ஆளுங்க நெகட்டிவாக ரிவ்யூ பண்ணுறது அப்படியே சொல்லி வச்ச மாதிரி ஏதோ அசோசியேஷன் இருக்கிற மாதிரி ஒருத்தருக்கும் கூட மாற்றுக்கிறதே இல்லாமல் எல்லாருமே நெகட்டிவ் ரிவ்யூ சொல்கிறது தாங்க பப்ளிக் பார்ப்பாங்க. இந்த செகண்ட் கேட்டகரி தேர்ட் கேட்டகரி இருக்கிறவங்ககிட்டயுமே யூடியூப் சேனல் இருக்கதாங்க செய்யும். ஆனால் அவங்களுக்கு பெருசாக வியூஸோ எதுவுமே போகாததுனால அவங்களோட ரிவ்யூ பாசிட்டிவாகவே இருந்தால் கூட அது பெருசாக பப்ளிக்கு போய் ரீச் ஆகாதுங்க. இதுதான் கூலி நெகட்டிவ் ரிவ்யூ வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக நான் பார்க்கிறேன். நான் சொன்ன இது மட்டும்தான் நெகட்டிவ் ரிவ்யூக்கு காரணம் அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு 2 வருஷமாகவே நம்ம சோசியல் மீடியாவும் சரி ஃபேன்ஸும் சரி எல்லாருமே ரொம்ப டாக்ஸிக்காக ஆகிட்டு வர்றோங்க. இதையும் நம்ம ஒத்துக்கிட்டு தாங்க ஆகணும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ ரஜினி படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த ரஜினிக்கு போட்டியாளராக இருக்கக்கூடிய கருதக்கூடிய விஜய் அந்த மற்ற ஹீரோஸ் எல்லாருமே ரஜினியோட படத்தை டேமேஜ் பண்ணுறது. அதே மாதிரி விஜய்க்கு ஒரு படம் வருது அப்படின்னா ரஜினி ஃபேன்ஸு மற்ற அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து விஜய் படத்தை டேமேஜ் பண்ணுறது இப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு தாங்க வருது. ஸோ இந்த ஒற்றுமை இல்லாத வரைக்கும் தமிழ் சினிமாவில் 1000 கோடிங்கிறது கனவாக தாங்க இருக்கும்.
இந்த வீடியோ பார்க்குற உங்களில் நிறைய பேர் கூலி படம் பார்த்துருக்கலாங்க. சிலருக்கு படம் பிடிக்கவும் செஞ்சிருக்கும், சிலருக்கு பிடிக்காமையும் இருக்கும். அப்படி பார்த்தா நான் காசு கொடுத்து படம் பார்க்குறேன், எனக்கு படம் பிடிக்கல, நான் அதை சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்க. எல்லாருக்குமே தன்னோட கருத்தை சொல்கிறதுக்கு உரிமை உண்டுங்க. ஆனால் இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் சொல்கிறாங்கல்ல, இவங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூ சொல்கிறது தாங்க ஆச்சரியமாக இருக்குது. ஒரு படம் அவங்க ஃபேன்ஸ் பார்க்குறது பிடிக்கிறது பிடிக்கல அப்படிங்கிறது அவங்களோட தனிப்பட்ட விருப்பங்க. ஆனால் எல்லாரும் சேர்ந்து ஒரு படத்தை காலி பண்ணுறது அப்படிங்கிறதாங்க நான் ஏற்றுக்க முடியாத விஷயமா பார்க்குறேன். இந்த கூலி படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு அந்த படம் பிடிச்சிருந்ததா இல்லையா? நான் சொன்னதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.